NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாக நிகழ்ச்சி Andha7Naatkal திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். பெஸ்ட் காஸ்ட் ஸ்டுடியோ சார்பில் தயாரிப்பாளர் முரளி கபில்தாஸ் இந்த படத்தை தயாரித்துள்ளார். இந்த படத்தில் அஜிதேத் நாயகனாகவும் ஸ்வேதா நாயகியாகவும் நடித்துள்ளனர். மேலும் கே பாக்யராஜ், நமோ நாராயணன், சுபாஷினி, கண்ணன், தலைவாசல் விஜய், ஏபி ஜனகன், வாசு சீனிவாசன், ராகவன், சாய் கோபி, விகிருஷ்ணவி, ஆதித்யா, கவிப்பிரியா, ராம்ஜி, மோகனா, செம்புலி, ஜெகன், பாரதிராஜா, அற்புதன், விஜயன், பேபி, வைணுவ ஸ்ரீ, பரோட்டா முருகேசன், சாந்தகுமார், கார்த்தி, பிரதீப், ஜனா, ராம்குமார், தனசேகரன், மூர்த்தி, அப்போலோ, ஹரி, விஜயராஜ், இளங்கோவன் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் கோபிநாத் துணை ஒளிப்பு செய்துள்ளார். சச்சின் சுந்தர் இசையமைக்க தமிழன் ராமு படத்தொகுப்பு மற்றும் VFX பணிகளை செய்திருக்கிறார். இன்னும் 7 நாட்கள் தான் தன்னுடைய காதலி உயிரோடு இருப்பார் என்பதை உணரும் ஹீரோ அந்த காதலி மீட்பதற்காக என்ன செய்கிறார் என்பதுதான் இந்த படத்தோட கதை கரு. வானியல் ஆய்வுத்துறையில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருக்கும் ஆராய்ச்சி மாணவர் ஹீரோ அஜிதேத் ஒரு நாள் சூரிய கிரகத்திலிருந்து ஏற்படும் வானியல் மாற்றங்களை ஆய்வு செய்கிறார். அப்போது சூரியனை நேரடியாக அவர் பார்த்த பார்வையில் அஜித் தேத்துக்குள் ஒரு சக்தி வந்து விடுகிறது. அதன்படி அவர் யாருடைய கண்களையாவது கூர்ந்து பார்த்து விட்டால் அவர்களுக்கு அடுத்து நடக்கப் போகும் கெட்ட நிகழ்வுகள் நாயகன் அஜித் தேத்துக்கு தெரிந்து விடுகிறது. அப்படி அவர் கவனித்த 3 பேர் அவர் நினைத்தது போலவே மரணமடைய பயங்கர குழப்பமாகிறார் அஜித் தேத். இந்த குழப்பத்தில் இவருக்கு ஆறுதல் சொல்ல வந்த ஹீரோயின் ஸ்வேதாவுக்கும் இதே போல ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்பதை அறியவும் அஜித் தேத் ஹீரோயினை காப்பாற்ற நடிக்கிறார், முயற்சிக்கிறார். அவருடைய அந்த முயற்சி வெற்றி அடைந்ததா தோல்வி அடைந்ததா என்பதுதான் இந்த Andha7Naatkal திரைப்படத்துடைய திரைக்கதை. ஹீரோவாக நடித்திருக்கும் புதுமுக நடிகர் அஜித் ஏற்கனவே பல படங்கள் எடுத்திருக்கிறார். நடித்திருப்பவர் போலத்தான் இந்த படத்திலும் தோற்றமளிக்கிறார். தன்னுடைய காதலை வளர்த்தெடுக்கும் போதும் தன்னுடைய காதலிக்கு இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறது என்பதை அறிந்து அவர் காப்பாற்ற துடிக்கும் போதும் படத்தில் பிற்பாதி பல காட்சிகளில் நம்மை கண்கலங்க வைத்திருக்கிறார் ஹீரோ. ஹீரோவுக்கு ஏற்ற ஜோடியாக நடித்திருக்கும் புதுமுக நடிகையான ஸ்வேதா கேமராவுக்கு ஏற்ற முகம்தான். அவ்வளவு அழகு இல்லை என்றாலும் திராவிட பெண்ணாக பார்த்தவுடன் போகிற போல ஒரு தோற்றம். ஹீரோவிற்கு புதிய சக்தியை பற்றி அறிந்த அவருக்கு ஆறுதல் சொல்லும் போதும் இறுதியில் அந்த 7 நாட்கள் மட்டுமே தனக்கான நாட்கள் என்பதை அறிந்த பின்பு அவர் ஹீரோவிடம் காட்டுகின்ற அன்பும் பாசமும் நிச்சயம் நாம் மனதை கவர்கிறது. கிளைமாக்ஸ் காட்சியில் தன்னுடைய ஒட்டுமொத்த நடிப்பையும் காண்பித்திருக்கிறார் ஸ்ரீ ஸ்வேதா. ரேபிஸ் நோயால் தாக்கப்பட்டால் அவர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுவார்கள், எப்படி துன்பப்படுவார்கள் என்பதை நேரில் பார்த்திருக்கிறாரோ இல்லையோ, ஆனால் தன் கண்முன்னே அப்படியே காண்பித்திருக்கிறார் ஸ்வேதா. அமைச்சராக நடித்திருக்கும் கே பாக்யராஜ் மற்றும் ஹீரோவின் அப்பாவாக நடித்திருக்கும் மாவட்ட செயலாளர் நமோ நாராயணன் இருவருமே படத்தின் திரைக்கதையை நகர்வதற்கு பெரிதும் உதவியாக இருக்கிறார்கள். இசையமைப்பாளர் சச்சின் சுந்தர் சந்தரின் இசையில் பாடல்கள் நம் மனதில் நிற்கவில்லை என்றாலும் பின்னணி இசை மட்டுமே கொஞ்சம் ஆறுதல் தருகிறது. ஒளிப்பதிவாளர் கோபிநாத் துரை இடைவேளைக்கு முன்பாக நகரத்தின் வாழ்வியலை படமாக்கிவிட்டு இடைவேளைக்கு பின்பு ஊட்டியில் அவர்கள் இருக்கும் அந்த இருப்பிடத்தை சுற்றிலும் வீட்டுக்குள்ளே படமாக்கிற விதம் சூப்பர். அதோடு நாயகன் நாயகி இருவரின் கடைசி நாள் நிலைமையை துரிதமாக பயமுறுத்தும், அதீதமாக பயமுறுத்தும் அளவுக்கும் திகைத்து போகும் அளவுக்கும் கேமரா கோணத்தில் அவர்கள் படம் பிடித்து காட்டியிருப்பது பாராட்டுக்குரியது. படத்தொகுப்பாளர் இடைவேளைக்கு பின்பு காட்சிகளில் தான் தன்னுடைய கத்திரி வித்தையை காட்டியிருக்கிறார் போலும். எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ போய் முடியும் என்பார்களே, அது இந்த படத்தின் கதைக்கு கச்சிதமாக பொருந்துகிறது. ஒரு வானொலி ஆராய்ச்சி செய்யும் மாணவனாக காதலியை தானே கண்டறிந்து காதல் ஜெயிக்கும் நேரத்தில் அந்த காதலிக்கே உழ வைக்கும் படியான இறைவனின் திருவிளையாடலை உணர்ந்து அதிலிருந்து தப்பிக்க என்னென்ன வழிகளை செய்கிறார் என்பதை எல்லாம் திரைக்கதையில் நீட்டாக சொல்லியிருக்கிறார் இயக்குனர். ஆனால் அதே நேரம் வெறி நாய் கடிக்கு முன்பே சிகிச்சை பெறாவிட்டால் கடைசி நேரத்தில் வருபவர்களை எந்த ஒரு மருத்துவராலும் காப்பாற்ற முடியாது என்பதுதான் நிஜம். ஆனால் இந்தியாவின் பழமையான மருத்துவ முறையான சித்த வைத்தியம் மற்றும் மூலிகை மருத்துவம் ரேபிஸ் நோயை குணப்படுத்தி விடலாம் என்று இயக்குனர் இப்படி சொல்லியிருப்பது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அதே சமயம் நம்ப முடியாததாகவும் இருக்கிறது. சென்சார் எப்படி இதனை அனுமதித்தார்கள் என்று தெரியவில்லை. உண்மையிலே மூலிகை மற்றும் சித்த வைத்தியத்தினால் குணப்படுத்த முடியுமா என்பதை மருத்துவர்கள் தான் தெளிவுபடுத்த வேண்டும். அந்த வகையில் இந்த Andha 7 நாட்கள் படத்தின் கிளைமாக்ஸ் காட்சிகள் மட்டும் நம்பகத்தன்மையை இழந்து விட்டது என்றே சொல்லலாம். பழைய திரைப்படம் போல் புதிய திரைப்படங்கள் அமைவதில்லை என்று அனைவரும் சொல்வது போலவே இந்த படம் முந்தைய Andha 7 நாட்கள் படம் போல் எந்த விதத்திலும் நம்மை பாதிக்கவில்லை என்பதுதான் உண்மையான செய்தி. போன வாரம்தான் இதே திரைக்கதையில் கிஸ் என்கிற ஒரு திரைப்படம் வெளியாக இருந்தது. அந்த படத்திலும் படத்தின் ஹீரோ காதல் ஜோடிகளை எங்கேயாவது பார்த்துவிட்டால் அவர்கள் லிப்ஸ் கிஸ் கொண்டிருப்பதை நேரில் பார்த்துவிட்டால் ஹீரோவுக்கு அவளை எதிர்க்கலாம், அவர்களுடைய எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பது தெரிந்துவிடும். அதே திரைக்கதையை வைத்து இப்போது இந்த படமும் வெளிவந்திருக்கிறது. இந்த கதையில் கரு இரண்டு படங்களுக்கும் ஒன்றானது எப்படி என்பது விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.